தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகத்தில் ராமர் கோவில் விழா தொடர்பாக சிறப்பு பூஜைகள் நடத்த அனுமதி மறுக்கப்படுவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்த பக்தர்கள் அனுமதி கோரியிருந்தனர். ஆனால் பல்வேறு காரணங்களை கூறி ராமர் கோவில் விழா தொடர்பாக தமிழகத்தில் பூஜைகள் நடத்த காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அயோத்தியில் நடைபெறவுள்ள ராமர் கோவில் நிகழ்ச்சிகளை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கு தமிழக அரசு தடை விதித்துள்ளது. தமிழகத்தில் ராமருக்கு 200க்கும் மேற்பட்ட கோவில்கள் உள்ளன. ஹிந்து சமய அறநிலையத்துறையின் மேற்பார்வையில் உள்ள கோவில்களில் ஸ்ரீராமரின் பெயரில் பூஜை நடத்த அனுமதிக்கப்படுவதில்லை. தனியாருக்கு சொந்தமான கோவில்களில் இந்நிகழ்ச்சிகள் நடத்துவதையும் போலீசார் தடுத்து வருகின்றனர். தமிழக அரசின் இந்த ஹிந்து விரோத செயலை வன்மையாக கண்டிக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ராமர் கோவில் நிகழ்ச்சியின் நேரடி ஒளிபரப்பின் போது மின்தடை ஏற்படுத்த வாய்ப்புள்ளதாக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் கூறியுள்ளனர். இவை அனைத்தும் INDI கூட்டணி கட்சியான திமுகவின் ஹிந்து விரோத முயற்சி என்று அவர் விமர்சித்துள்ளார். அதற்கு பதிலளித்துள்ள அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, தமிழகத்தில் உள்ள கோவில்களில் ராமர் பெயரில் பூஜை செய்ய தடை விதிக்கப்படவில்லை. திமுக இளைஞரணி மாநாட்டை திசை திருப்புவதற்காகவே திட்டமிட்டு வதந்தி பரப்பப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலடி கொடுத்துள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா, ஹிந்துக்களின் வழிபாட்டு முறையில் இடையூறுகளை ஏற்படுத்துவதாக தமிழகம் முழுவதும் இருந்து வரும் செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கடமை உங்களுடையது என்று தெரிவித்துள்ளார்.